நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கின்ற கூட்டணி சார்பாக 40 நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் கழகத்தினுடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கிறது. வருகின்ற 24ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் 40 நாடாளுமன்ற வேட்பாளர்களையும் அறிமுகப்படுத்துகின்ற நிகழ்ச்சியாக இது இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேட்பாளர்கள்
கூட்டணி முடிவாயிடுச்சா சார்? இல்லை
கூட்டணி முறையாக முடிவு செய்யப்பட்டு கூட்டணி சார்பாக நிற்கின்ற வேட்பாளர்களையும் அறிமுகப்படுத்தப்படும்.
இப்போ தேமுதிகவில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? வந்துருச்சா? என்ன ஸ்டேட்டஸ் அவங்களுக்கு?
பொறுத்திருந்து பாருங்கள்.
ரொம்ப ஷார்ட் பீரியட் இருக்குது சார். வேட்புமனு இந்த நாட்கள்லாம் வேட்பாளர் அறிமுகன்றது எப்போ?
ஷார்ட் பீரியடுன்றது அது சரியான 1 மணி நேரம் 2 மணிக்குள்ளேயே அதை முடிச்சிடலாம். அது ஒன்றும் ஷார்ட் பீரியடு கிடையாது.
இல்லை, வேட்பாளர் எப்போ அறிவிப்பீங்க?
இப்போ 40 வேட்பாளர் இங்கே வந்துருவாங்களா சார்? இப்போ
அனைத்து வேட்பாளரையும் அறிமுகப்படுத்துகிற கூட்டம்தான். எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் அறிமுகப்படுத்துவார்கள்.
நேற்று பிரதமர் நிகழ்வுல பள்ளி மாணவர்களை பயன்படுத்துனாங்கன்னு சொல்லி கட்சிகள்லாம் புகார் கொடுத்துருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? பள்ளி மாணவர்களை பிரதமருடைய வாகன பேரணியில பயன்படுத்தினாங்க, அவங்க எல்லாம் நிப்பாட்டியிருந்தாங்கன்னு சொல்லி
புகார் கொடுத்திருந்தால் புகாருக்கு கொடுத்தவருக்கு ஏற்றவாறு அந்த துறை நடவடிக்கை எடுக்கலாம்.
மோடி தொடர்ச்சியாக ஜெயலலிதா பற்றி பேசிட்டு வர்றாரு, இன்றைக்கும் பேசியிருக்காரு. திமுகவினால தாக்கப்பட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு, அவமானப்படுத்தப்பட்டாருன்னு சொல்லியிருக்காரு. இப்போ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? தொடர்ச்சியாக ஜெயலலிதா பற்றியே பேசிகிட்டு இருக்காரு.
திரு மோடி அவர்கள் புரட்சித் தலைவி அம்மாவை பற்றி போடுகின்ற அவர், அவரால் நியமிக்கப்பட்ட தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவர் அவர்கள் எங்களுடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் பேரறிஞர் அண்ணா அவர்களையும் கூட மிகவும் இகழ்வாக பேசியிருக்கிறார். அப்பொழுது ஏன் அவரை அவர் கண்டிக்கவில்லை என்பதை நான் கேட்கிறேன்.
அதிமுக பொறுத்தவரையும் தொடர்ந்து கூட்டணி கட்சிகளுக்கு அந்த தொகுதி ஒதுக்கீடு செய்ய பேச்சுவார்த்தை நடந்துகிறதாலும் பெரும்பாலும் அதிமுக தொண்டர்கள் வந்து நிறைய இடங்கள்ல நாங்களே போட்டியிடணும் அப்படின்ற மாதிரி விருப்பம் தெரிவிக்கிறாங்க. இப்ப திருச்சியை பொறுத்தவரையும் அதிமுக நேராக உங்க வேட்பாளரை இங்க நிறுத்துவீங்களா, இல்லை கூட்டணிக்கு தான்?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒவ்வொரு தொண்டனுமே தன்னுடைய கட்சியினுடைய வேட்பாளர் இருக்க வேண்டும் என்பதுதான் விரும்புவார்கள். அது அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு, அதில் மகிழ்ச்சி, பெருமை.
திருச்சியை பொறுத்தவரையும் அதிக அளவு டஃப் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ கட்சிகளில் பொறுத்தவரையும் அதிக ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறது எல்லா தொண்டர்களையும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணமா இருக்கு. திருச்சியை பொறுத்தவரை எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்.
அதான் சொன்னேனே பிரதர், கேள்வி திருப்பி போட்டு கேட்குறீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சாராம்சம் அது ஒன்றே தான்.
பாமக வரும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில திடீர்னு மாறிட்டாங்க சார். எதனால மாறி இருப்பாங்க, என்ன எதனால நீங்க நினைக்கிறீங்க?
தர்மம் அதற்கு நல்ல பதிலை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க பிரச்சாரம் பாஜக எதிர்த்து இருக்குமா இல்ல ஆளுகின்ற திமுக அரசு எதிர்த்து இருக்குமா? உங்களுடைய பிரச்சாரம், பாராளுமன்ற பிரச்சாரம்.
எங்களுடைய பிரச்சாரத்தை பொறுத்தவரையில் மைய அரசில் பிரதிநிதியாக செல்லக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். அதனால் மைய அரசினுடைய நிலைப்பாட்டையும் நாங்கள் தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார உரிமைகளுக்கு ஆக போராடுகின்ற தேர்தலாகவும், அதே நேரத்தில் இன்று ஆட்சி நடத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியால் மக்கள் எவ்வளவு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் எடுத்து கூறி வாக்குகளை சேகரிப்போம்.
சார், இப்போ பாமக இல்லை, அது பலம் நினைக்கிறீங்களா பலவீனம்னு நினைக்கிறீங்களா?
எப்பொழுதுமே ஒரு பலமான இயக்கத்திற்கு கூட்டணி என்பது தேவைப்படுகின்ற நேரத்தில் அவர்கள் விரும்புகின்ற நேரத்தில் ஏற்றுக்கொள்வோம். அப்படி அவர்கள் விரும்பாத பட்சத்தில் அந்த கட்சியினுடைய பலத்தையே வைத்துக்கொண்டு தேர்தலை சந்திக்கின்ற வரலாறு தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாறு. பல நேரங்களில் நாங்கள் தனியாக நின்று மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறோம், ஆட்சியும் அமைத்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெட்டலை கொடி இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு நேற்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
என்னம்மா
ரெட்டலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்ட்டு ஓபிஎஸ்
ஓபிஎஸ் வந்து பண்ணக்கூடாது.
இதிலிருந்து தெரிகிறது? அதாவது ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்வார், நான் இந்த கட்சியால் அறிமுகப்படுத்தப்பட்டவன், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எங்களுக்கு தெய்வம், எனவே எந்த காரணத்தை கொண்டும் எந்த காலத்திலும் இந்த கட்சி அழிவதற்கு நான் உறுதுணையாக இருக்க மாட்டேன் என்று சொன்ன அந்த வாய்தான் இன்று அந்த இரட்டை இலை எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதை முடக்குங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் அவர் எவ்வளவு பெரிய சுயநலவாதியாக இருக்க வேண்டும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டின்னு நினைக்கிறீங்களா இருமுனை? ஏன்னா அடிக்கடி இவர் அண்ணாமலை சொல்றாரு திமுகவுக்கும் பாஜகவுக்கும் நாங்கள் போட்டி, நேரடி போட்டிங்கிற மாதிரி சொல்றாரு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
தேர்தல் முடிவுக்கு பின் யார் யாரோடு மோதி யார் வீழுகிறார்கள், யார் வெற்றி பெறுகிறார்கள் என்பது தெரியும். காரணம், இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இயக்கம், புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் பாதுகாக்கப்பட்ட இயக்கம். அவர்கள் வழிவந்த இன்றைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் கட்டி காத்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருகின்ற இயக்கம். இந்த இயக்கம் 30 ஆண்டு காலம் ஆட்சி செய்திருக்கிறது. இந்த 30 ஆண்டு காலத்தில் இன்று தமிழகம் முதன்மை மாநிலமாக பொருளாதாரத்தில் இருந்தாலும் சரி, கீழ்த்தட்டில் இருக்கின்ற மக்களை தூக்கி விடுகின்றாலும் சரி, அந்த திட்டங்களாக இருந்தாலும் சரி, முதன்மை மாநிலமாக விளங்கக்கூடிய தமிழகம் இருக்கிறது என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் இருந்த 30 ஆண்டு கால ஆட்சியில்தான். ஆனால் நிச்சயமாக தமிழகத்தில் முதன்மையான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.